அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் முதல் கோவை பாலியல் பலாத்காரம் வரை தொடர்ச்சியா திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எதிர்கட்சி தலைவர் உள்ளிட்ட பிஜேபியில இருந்து தொடர்ச்சியா குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல பெண்கள் நடமாடுவதற்கான சூழ்நிலையே இல்லை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
இல்ல, அது வந்து அவங்களுடைய அதாவது தவறான குற்றச்சாட்டு. உண்மை நிலைமை அதுவல்ல. நீங்க வந்து புள்ளியியல் விவரம் எடுத்தாலே வந்து இந்தியாவிலே பாதுகாப்பான நகரம் சென்னை, அதுக்கடுத்து கோயம்புத்தூர் தான். அந்த அளவுக்கு தான் நமக்கு புள்ளியியல் விவரம் அது ஒன்றிய அரசு வழங்கிய புள்ளியியல் விவரமே சொல்லுது. ஆகவே அதிக அளவு வேலை பார்க்குற இடமும் தமிழ்நாடு தான். அதிக அளவு பெண்களுக்கு சொத்து உரிமையிலிருந்து எல்லாம் ஒரு உரிமை, கல்வி உரிமை, சொத்து உரிமை கொடுக்கப்பட்டதும் தமிழ்நாடு தான். இன்னைக்கு எல்லா பெண்களும் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதை நான் எத்தனையோ தளத்துல எத்தனையோ முறை சொல்லிட்டேன். நம்ம வந்து காரணம் இப்பொழுது வந்து நான்காவது தூணாகிய பத்திரிகை மற்றும் இந்த மாதிரி தொலைக்காட்சி அந்த உன்னுடைய வளர்ச்சி நூக்கன் கார்னர்ல மூளை முடுக்குல நடக்கிற தவறுகளை கூட இன்னைக்கு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றீங்க. நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க, அரசுக்கு தெரியப்படுத்துறீங்க. உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அது ஒரு காரணம். அடுத்ததாக இன்னைக்கு பெண்கள் அவ என்னைய பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு யாரும் தயங்குறது கிடையாது. நான் இப்படி பாதிக்கப்பட்டுட்டேன், வேற எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, அவனை மாட்டி விடணும் அப்படின்னு புகார் தர முன் வர்றாங்க. இந்த ரெண்டும் தான் நான் காரணமா சொல்வேன். பெண்கள் இப்ப எல்லா கல்வி அறிவு அதிகமா இருக்கு, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியே வந்து அவங்களுக்கு வேலை செய்யறாங்க, அவருடைய பாதுகாப்பு கொடுப்பன்றதுக்கு அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறோம். 181 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நீங்க எதுலயும் உங்களுடைய பெயர் கூட வெளியே வராதுன்னு சொல்றோம். ஆகவே இன்னைக்கு பெண்கள் தைரியமாக புகார் தர முன் வர்றாங்க. அதுதான் யதார்த்தமான நிலை. எதிர்கட்சிகள் இதை யாரும் பாராட்ட மாட்டாங்க. அவங்க வந்து எது என்ன ஒரு வாய்ப்பு கிடைக்காது, நம்ம ஆளுங்கட்சியை குற்றம் சொல்லணும் அப்படின்னு இருக்கிறதுனால குற்றம் சொல்றாங்க. இதுதான் உண்மை அப்படின்றது நான் இங்க அழுத்தமாக கூற விரும்புகிறேன். ஏன்னா அந்த காலத்துல உங்களுக்கு தெரியுங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டுனா கேலி பண்ணா கூட, இல்லைன்னா அதுக்கு குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துட்டு கேலினா கூட ஊரை காலி பண்ணிடுவாங்க. நம்ம மானம் போச்சு ஐயோன்னு சொல்லிட்டு பிள்ளையும் கூப்பிட்டுட்டு வெளியூர் போயிருவாங்கங்க. எல்லாத்துக்கும் தெரியும், இங்க எல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நிலைமை இன்னைக்கு மாறி இருக்கு. தைரியமா புகார் சொல்லிட்டு அவங்க இன்னும் தைரியமா வேலை செய்யறாங்க, படிக்கிறாங்க. அதே இடத்துல பெண்கள் இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு பெண்களுடைய நிலை உயர்ந்திருக்குன்றதை நம்ம அறிய முடியும்.
தேர்தல் நேரத்துல தொடர்ச்சியா அடுக்கடுக்கான அந்த மாதிரி விவகாரத்தை சொல்றாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க அறியாமையில செய்யறாங்களா இல்ல வேணும்னே இதான் இந்த குற்றம் மட்டுமே சொல்ல முடியும், இந்த திராவிட மாடல் ஆட்சியை இந்த ஒரு குற்றம் மட்டும்தான் சொல்ல முடியும்னு சொல்றாங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம ஒரு விளம்பரத்துல கேட்போம் பாருங்க, கரை நல்லதுன்னு, அதுபோல இவங்களுடைய அந்த புகாருடைய எண்ணிக்கை வர வர நம்மளுடைய துறையினுடைய பணியில் வெற்றி என்பதுதான் சமூக நலத்துறை நினைக்கிறது, மற்ற பெண்கள் அமைப்புன்னு நினைக்கிறது. புகார் தர முன் வர்றாங்களா, அவங்கள நாங்க மனதார பாராட்டுறோம், ஏம்மா நீ புகார் தர முன் வர்றேன்னு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பெண்ணையும் நீங்க புகார் தாங்க, இதை நினைச்சு நீங்க மனசுலே வந்து களங்கமா இருக்காதீங்க, வெளியே வாங்க, மற்ற பெண்களை நம்ம பாதுகாக்கணும் பார்க்கணுன்ற மாதிரி தான் நாங்க எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு பண்ணி வர்றாங்க. ஆகவே விழிப்புணர்வில் நாங்கள் வெற்றி கண்டுள்ளோம்.